Hello friends, TNPSC Group 4 2024 கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தலாம். கித்தானை கொண்டு 700 சென்டிமீட்டர் ஆரமும் 24 மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் 4 மீட்டர் எனில் அதன் நீளம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லைனில் கூம்புன்னு கொடுத்துருக்காங்க, செகண்ட் லைனில் வந்து செவ்வக வடிவம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஒரு டென்ட்டு போடுறோம், அந்த டென்ட்டு போடுற கிளாத் வந்து என்ன ஷேப்பில் இருக்குன்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்திருக்கு. ஓகேங்களா? அதை வச்சு தான் நம்ம கோன் ஷேப்பில் வந்து டென்ட்டு வந்து போடுறோம். ஓகேங்களா? அப்படிங்கிறத இந்த சம்மில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இப்படி போடும்போது என்னவா இருக்குன்னா இந்த ரெக்டாங்கிளுடைய ஏரியாவும் இந்த கோனுடைய வளைபரப்பு சர்ஃபேஸ் ஏரியா, கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாவும் ஈக்குவலாக இருக்கும். ஓகேங்களா? இது ரெண்டுடைய ஃபார்முலா ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து செவ்வகத்துடைய நீளம் வந்து கேட்டிருக்காங்க. நீளம் கிடைக்குன்னா இந்த பரப்பளவுலேருந்து நம்ம வந்து நீளம் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதோடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு இதோடைய பரப்பளவு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இது ரெண்டுமே ஈக்குவலாக தானே இருக்கும். அப்போ கூம்போட வளைபரப்பை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கூம்போட வளைபரப்புக்கு என்ன ஃபார்முலானா பைஆர் எல். ஓகேங்களா? இங்கே வந்துட்டு எல் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஆரமும் உயரமும் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம வந்து எல் வந்து கண்டுபிடிக்கலாம். எல்லுக்கான ஃபார்முலா வந்து என்னென்னா root of r square plus h square. ஓகேங்களா? ஆர் வந்துட்டு 700 சென்டிமீட்டர்னு கொடுத்துருப்பாங்க. அந்த மீட்டர் கன்வெர்ட் பண்ணால் 7ன்னு வரும். அப்புறம் ஹெச் வந்து 24ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ளை பண்ணி சால்வ் பண்ணால் 25ன்னு வரும். இதை கொண்டு போய் ஃபார்முலாவில் போட்டலாம். ஓகேங்களா? வளைபரப்பு formula pi r L. Pi வந்து 22/7, ஆர் வந்து 7, எல் வந்து 25. ஓகேங்களா? இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்துட்டு செவ்வகத்துடைய பரப்புக்கு நம்ம ஈக்குவல் பண்ணிக்கலாம். செவ்வகத்துடைய பரப்பளவுக்கு ஃபார்முலா வந்து நமக்கு தெரியும் தான், எல் இன்ட்டு பி. ஓகேங்களா? ஈக்குவல் டு இதை வந்து இங்கே போட்டாச்சு. அடுத்து இங்கே அகலம் வந்து கொடுத்துருக்காங்க, 4 மீட்டர் கொடுத்துருக்காங்க. நீளம் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீளம் வந்து எல் அப்படி வச்சாச்சு, அகலம் வந்து 4ன்னு போட்டாச்சு. இங்கே உள்ளது அப்படி இங்கே எழுதி இதெல்லாம் சால்வ் பண்ணால் எல் வந்து எவ்வளோ கிடைக்குன்னா 137.5 மீட்டர்னு கிடைக்கும். இந்த சம்க்கு ஆன்சர் வந்து 137.5 மீட்டர். ஓகேங்களா? இப்போ இந்த கூம்போடைய ரிமைனிங் ஃபார்முலாஸ்லாம் என்னன்னு பார்த்தரலாம் ஒரு கிளான்ஸ். வளைபரப்பு. ஓகேங்களா? கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாவுக்கு என்ன ஃபார்முலானா பை ஆர் எல். ஓகேங்களா? அடுத்து மொத்த புறப்பரப்பு டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாவுக்கு என்ன ஃபார்முலானா pi r L plus r. இது கூட ஒரு ஆர் மட்டும் ஆட் ஆகும், காமனாக இருக்கும். ஓகேங்களா? ப்ராக்கெட் ஒரு எல் ப்ளஸ் ஆர். அதுக்கடுத்து கன அளவு வால்யூம்க்கு ஃபார்முலா வந்து 1/3 pi r square h. ஓகேங்களா? இந்த எல் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானா root of r square plus h square. Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.